வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்றைக்கி ஜனவரி முடிஞ்சு ஃபஸ்ட்டு வீடியோ இன்றைக்கி தான் எடுக்கிறேன் நான். வந்து திருவாதிரைக்கு ஒரு களி, நடராஜர் அன்னைக்கு திருவாதிரைக்கு தான் வந்து ஒரு ரூபா களினாலும் நம்ம சாப்பிட்ணும். அந்த எல்லா கோயில்லையும் களி தான் கொடுப்பாங்க அன்னைக்கு. அதனால் நீங்கள் அந்த களி செஞ்சு எப்படின்னு நீங்கள் சாமி கும்பிடுங்க. வாங்க, எப்படி களிக்கு என்னென்னு பார்க்குறோம் வாங்க. ஒரு கிளாஸ் அரிசி கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு அழாக்கு இதுக்கு ஒரு கால் அழாக்கு பைத்தம்பருப்பு. இப்போ இதை நல்லா வறுத்துக்கணும் சவக்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கிறேன். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். நல்லா கனமான எண்ணெய் சட்டி வச்சிங்கன்னா அரிசி வந்து காந்தாது. நல்லா வெள்ளையாக நல்லா செவக்காக பொரிக்கணும். வெள்ளையாக இருந்தாலும் இருக்காது, நல்லா செவக்காக இருந்தால் தான் வாசனையாக இருக்கும். கிடையாது, இது கடையில் வாங்கின அரிசி. இந்த பாருங்க, கலர் மாறி வருது பாருங்கள். வெறும் வெள்ளையாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் வந்து கலர் வரணும். ரொம்ப காந்தாமல் கொஞ்சம் பொன் வறுவலாக இருக்கணும். அப்போ தான் களி நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலர் ஆகிட்டு பார்த்தீங்களா அரிசி. இந்த வறுவலுக்கு எடுத்துக்கணும். இப்போ இது போகிறோம். இப்போ எடுத்து தட்டில் கொட்டிக்கிறோம். கொட்டிட்டு இதுக்கு ஒரு பாருங்க, ஒரு கிளாஸ் போட்டோம்னா இதில் கால் கிளாஸு பைத்தம்பருப்பு லேசாக வறுத்தா போகிற. இதுவும் நீங்கள் உங்களால் திருவை இல்லாத திருவை இருக்காது பெரும்பாலும் டவுன்ல எல்லாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்க. குறை குறைனா அரைக்கணும். ரவாயை விட பெருசாக இருக்கணும். கோதுமை ரவை இருக்கு பாருங்கள், அந்த பெருசுக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் ரொம்ப இதாகிடும். கொஞ்சம் குறை குறைன்ட்டு இருந்தால் தான் நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாக இருக்குது. போகிறோம். இந்த பருப்பு பைத்தம் பருப்பு ரொம்ப இருக்கும், வேண்டாம், அவ்வளோ வாசனைக்கு வறுத்தா போதும். இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சம் ஆறணுன்னா இந்த திருவையில் அரைக்கிறது காட்டுறேன். திருவையெல்லாம் நல்லா கழுவி காய வச்சு அரிசி கழுவுன போய் திருவையை கழுவி காய வச்சுட்டேன். இப்போ காஞ்சி போயிருக்கிறேன். ரொம்ப நாளாச்சு பெயிண்ட் அடித்ததுனால நான் ரொம்ப உடைக்கல ஒன்றும். நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம் மாமியார்லேருந்து பயிர் உளுந்தெல்லாம், அதனால உடைப்பேன். ரொம்ப எடுத்துகிட்டு வரதுனால உடைக்கல. இப்போ இதுக்காக தான் கழுவி காய வச்சுட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்து அரைக்கிறதுக்காக. இதுக்கு ஆறணுன்னா அவசியம் இல்லை, அப்படியே போட்டு அரைக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும். தூக்கிட்டு அரைச்சா குறை குறைன்னு கொட்டும். தூக்காமல் அரைச்சோம்னா நைஸாக இருக்கும். சரி, தூக்கி தூக்கி விடாமல் அரைச்சோம்னா நைஸாக வரும். இப்படி தூக்கி தூக்கிட்டு அரைச்சோம்னா குறை குறைன்னு கொஞ்சம் உடையும்.
திருவை எந்திரம்பாங்க, திருவம்பாங்க. எங்கள் ஊர்லாம் திருவன்னு தான் சொல்லுவோம். இங்கெல்லாம் எந்திரங்குதுங்க மெட்ராஸ்ல எல்லாம். பாருங்க எவ்வளோ சீக்கிரமாக அரைச்சிட்டேன் பாருங்க. அவ்வளோ கொஞ்சம் தான், ரெண்டு இதுக்கு ரெண்டு முடி. இல்லை மிளகா பொடியெல்லாம் அரைக்கலாம், இட்லி பொடியெல்லாம் இதில் அரைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி பொடி அரைச்சா. இதில் இட்லி பொடியெல்லாம் தாரேன்னு போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். இட்லி பொடி, மிளகாத்தூள், இட்லி பொடி, மிளகாத்தூள், இட்லி மாவு, ரசப்பொடி, எல்லா பொடியும் எல்லாம் தாரேன்னு போட்டிருக்கேன். எது வேணாலும் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். உங்களை வேறு சரியாக போயிட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டா ஒரு முடி தான் இப்போ இருக்குது. இதை அரைச்சா மாவு முடிஞ்சிடுது. கொஞ்சம் தூக்கிட்டே அரைச்சிக்கணும். மிஷினில் அரைக்கிற மாதிரியே போகுது பாருங்க அடியில். மிக்சியில் அரைச்சா மாவு சூடாகிடும், இதில் சூடாகாது. அவ்வளோதான். இப்போ மாவு அரைச்சிட்டு வந்த பாருங்க. இப்படியே எடுத்துட வேண்டியதான் அந்த மூடியை. இந்த வரைக்கும் மாவெல்லாம் ஒட்டியிருக்காது இதில். இது கொஞ்சம் கூட அடியில் இருக்குது. அவ்வளோ அந்த பாருங்க மாவு அரைச்சிட்ட பாருங்க. களி மாவு அரைச்சாச்சு, அவ்வளோதான். ஏன்னா வேஸ்ட்லேருந்து கீழே சித்திரும்னுட்டு நான் வேஸ்ட்டே போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். இதுக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். 4 டம்ளர் தண்ணி வச்சுட்டு இதெல்லாம் ரெண்டு அளவு வெல்லம் போடணும்.
அரிசி எவ்வளோ எடுத்தா?
அரிசி வந்து 1, இதுக்கு 2 பங்கு வெல்லம். இந்த பாருங்க, களிக்கு இனிப்பு நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது பாகெல்லாம் காய்ச்ச வேண்டியதில்லை, சும்மா வெல்லம் கரைஞ்சி அதில் இருக்கிற மண்ணை மாத்திரம் எடுத்துடணும். நம்ம எடுத்துகிட்டு இப்படியே கூட வைக்கலாம். நான் இப்போ குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் வச்சா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்படியும் எதுலேயும் கிண்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. குக்கரில் வச்சா நல்லா புசு புசுன்னு சாப்பிட்டா வந்து போடும். இதை விட வெள்ளம் நல்லா கரைஞ்சி போயிட்டு இப்போ வந்து இதில் மண்ணுன்னு இருக்கும், அதனால் வடிகட்டிக்குவோம். வெள்ளத்தில் இருக்க மண்ணை மாத்திரம் ஒன்றும் இது பண்ண முடியாது. இந்த மாதிரி புளியும் இப்படி தான் கரைச்சி வடிகட்டுறது. பார்த்தீங்களா எவ்வளோ மண் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இருங்க மண் அவ்வளோ மண்ணுங்க இருங்க. ஐயே, இதை வச்சுட்டு அந்த சட்டியிலே தான் கிண்ட போகிறேன். இதை அப்படியே குக்கரில் வைக்கிறதுக்கு தான் ஈஸியாக இருக்கும். ஒரு 1.5 மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுக்கிறோம். இது ஒரு 2 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் இனிப்புக்கு வந்து உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் இனிப்பு எடுத்து கொடுக்கும். அதனால் இவ்வளோ உப்பு போடுறேன். தண்ணி கொதிக்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கிண்டிப்போம். சரி இருங்க, கொஞ்சம் கொதிச்சோடனே அடுப்பில் சிம்மில் வச்சுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஏன்னா கட்டி கட்டியாக இல்லைன்னா இப்போ இதை அப்படியே கொட்டி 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 கிண்டிக்கணும். சூப்பராக வாசனையாக இருக்குங்க இப்போயே. அதனால் ஒரு கட்டிக்கிட்டு இந்த பாருங்க, ஒன்றும் இல்லை, சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பை தூண்டிக்கிறோம். இந்த பாருங்க நொய் மாரி எப்படி இருக்குது பாருங்க. அரிசியாக தெரியுதா? இது தெரியுது பாருங்க. இது வெந்தோடனே தான் அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் அரை குறை குறை குறைன்னு நொய்யாக இருக்கணும். நெய் ஊற்றிருக்கேன் பாருங்க. நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு 15-20 முந்திரி பருப்பு. இந்த கொஞ்சம் நல்லா செவக்க கொஞ்சம் வறுத்துட்டு அதில் போட்டுக்க வேண்டியதுதான். வந்துட்டு இப்போ வந்து இந்த களியில் போட்டுக்கிறோம். இப்போ இப்படியே தூக்கி நான் குக்கரில் வச்சிட்றேன். இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த தண்ணி வேர்வை தண்ணி விடும், அதனால் மூடி போட்டுடணும். அப்படி மூடி போட்டு குக்கர் தூக்கி வச்சு ஒரு விசில் 2 விசில் விட்டு எடுத்துடணும். இப்போ 2 விசில் வச்சு எடுத்துடணும். இதை விசில் வந்தோன்னா உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், குக்கர் 2 விசில் வந்து அடங்கிட்டு இப்போ கேஸெல்லாம் இதெல்லாம் ஆவியெல்லாம் அடங்கி போச்சு. இப்போ எடுக்கிறேன் பாருங்க. சூப்பராக வாசனை அடிக்குது. களி வாசனை சூப்பரமாக இருக்குது. எப்போ எப்படி இருக்கு பாருங்க களி. பாருங்க, சூப்பராக இதுதான் களி. பாருங்க, களி ஈஸியாக வெறும் 4 கப்பு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குது பாருங்க களிக்கு. ஏறுங்க, பொழு பொழுன்னு களி ரெடி. வாங்க வாங்க, திருவாதிரை களி சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு சிவன் ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு, திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த மாதிரி களி கிண்டி சாமி கும்பிட்டுட்டு நல்லா எல்லோரும் நல்லா சுபிட்சமாக நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எது எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இப்படி செய்யுங்கம்மா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன்.